மாண்புமிகு அம்மாவின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்துள்ள அமைச்சர் திண்டுக்‍கல் சீனிவாசன் பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கழக அமைப்புச் செயலாளர் திரு வி. செந்தில் பாலாஜி வலியுறுத்தியுள்ளார்.
மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றி வனத்துறை அமைச்சர் திண்டுக்‍கல் சீனிவாசன் ஒரு தவறுதலான மாண்புமிகு அம்மாவுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எடப்பாடி தான் ஏற்கனவே சொன்னார், கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று. அவரைப் போலவே அவருடைய அமைச்சரும் திண்டுக்‍கல் சீனிவாசனும் மாண்புமிகு அம்மாவுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். முழுக்க முழுக்க ஆட்சியும் அதிகாரமும் இருந்தால் போதும் என்ற நிலையிலே அவர்கள் செயல்பாடு மிகவும் வருத்தப்படக்கூடியது. அம்மாவுடைய புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்திய திண்டுக்‍கல் சீனிவாசன் உடனடியாக மக்களிடத்தில், கழக தொண்டர்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இதேபோல் மத்திய அரசின் நிழலாக செயல்படும் நடிகர் எஸ்.வி. சேகர் அமைச்சர் கடம்பூர் ராஜுவுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்று புகைப்படம் எடுத்துக் கொண்டதற்கு திரு செந்தில் பாலாஜி கண்டனம் தெரிவித்தார்.
மத்திய அரசினுடைய நிழலாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற எஸ்.வி. சேகர் அவர் மீது உச்சநீதிமன்றமே முன்ஜாமீன் வழங்க மறுத்த நிலையில் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சருடைய இல்லத்தினுடைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அவரோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு வெளிவருகிறது. ஒரு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்தவர் ஒரு நீதிமன்றத்தால் முன்ஜாமீன் மறுக்கப்பட்டு காவல்துறையால் தேடப்பட்டு கைது செய்யப்படக்கூடிய நிலையில் இருப்பவரோடு புகைப்படம் எடுத்து வெளிவருவது தன்னுடைய பதவி பிரமாணத்திற்கு எதிராக அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதை காட்டுகிறது.